சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஆபத்தான செய்தியினை உனக்கு கொண்டு வந்த பொழுதெல்லாம் என்னவென்று ஓடோடி வந்து கேட்டாய். அப்பா என்ன சொல்கின்றார்களோ, எதை சொல்கின்றாரோ, நமக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்றெல்லாம் சொல்லி ஓடோடி வந்து வார்த்தைகளை கேட்டாய். ஆனால் இன்று உன் அப்பா உனக்கு ஒரு அசூர வெற்றியை செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று உன் அப்பா உனக்கு அவ்வாறான வெற்றியை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ இந்த நேரத்தில் என்னை தவித்தால் என்று உன் அப்பா வந்திருப்பதை நீ என்னவென்று கவனிக்காமல் செல்லலாமா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை எப்பொழுதும் நீ சரியாக உணர்வது உண்மையென்றால், உனக்காக இந்த அப்பா உன்னை தேடி வருவதை நீ ஏற்றுக்கொள்வது உண்மையென்றால், நிச்சயமாக இனி எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை கொடுப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நடந்து முடிந்தது, நடக்கப் போவது, இனி எதிர்வரக்கூடிய நேரங்கள் என்று ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவாக நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் அப்பாவினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் நீ எல்லா நிலைகளையும் சரியாக அடைந்து கொண்டு தான் இருக்கின்றாய். எப்பொழுதுமே உன்னை சுற்றி ஆபத்துக்கள் இருப்பதாகத்தான் நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதுமே உன்னை சுற்றி கஷ்டங்கள் தான் இருப்பதாக நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி நல்ல விஷயங்களும் இருக்கிறது என்பதனை நீ உணர மறந்து விட்டாய். உன்னை சுற்றி சந்தோஷமான விஷயங்களும் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள மறந்து விட்டாய். இனியாவது இதையெல்லாம் விடுத்து, இனியாவது இந்த எண்ணங்களை எல்லாம் விடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ கவனமாக கவனித்தாயானால் உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். இந்த அப்பா உனக்கு என்ன சொல்ல நினைக்கின்றார் என்பதும் நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும். எல்லாமும் உன்னை தேடி வரக்கூடிய கால நேரம் அல்லவா? இந்த அப்பாவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை அத்தனையும் உனக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய நேரம் அல்லவா? அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்ல நினைக்கும் பொழுதும் சரி, உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொரு மாற்றங்களையும் தர நினைக்கும் பொழுதும் சரி, அவை அத்தனையிலும் நீ உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நிறைவாக பெற்றிடுவாய். இந்த அப்பா உனக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் சொல்லி இருக்கின்றேன் என்று நீ நினைத்திருப்பாயானால் நிச்சயமாக அது மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் ஒரு கஷ்டத்திற்கு பின்னால் வரக்கூடிய சந்தோஷம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு நிலையாக நிலைத்து நிற்கும் அல்லவா? அதுபோலத்தான் உனக்கும் ஒரு பிரச்சனைக்கு பின்னால் வரக்கூடிய வெற்றியும் சந்தோஷமும் உனக்கு எப்பொழுதும் நிலையாக நிலைத்து நிற்கும். அது எப்பொழுதும் உனக்கு நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த சாயப்பா உனக்காக என்னவெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று நீ கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்தால் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்தது எல்லாமும் என்னவென்று நிச்சயமாக புரிந்துவிடும்.
இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதும் நிச்சயமாக என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். எல்லா நிலையிலும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்ததை எல்லாம் நினைத்து கலங்காதே. உன் அப்பா உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நான் சரியாக சொல்லிக் கொடுப்பேன். நிறைவாக உன் வாழ்க்கை நான் கொண்டு வந்து தந்து விடுவேன். இத்தனைக்கும் மாற்றாக உனக்கு கிடைத்த எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவின் அன்பு அரவணைப்பும் எந்த இடத்தில் நின்று உனக்கு நம்பிக்கை கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் என் குழந்தை எந்த நிலையிலும் எதையும் நீ தவித்து விடாதே. உனக்கு வேண்டியபடி நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வந்து நான் சொல்கின்ற ஒவ்வொரு செய்திகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்துத்தான் தீரும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டு விடாதபடிக்கு நான் உனக்கான உண்மைகளை எப்பொழுதும் உனக்கே உனக்கென கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சாயப்பாவினுடைய அன்பினால் நீ எதையுமே அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கையில் பெற்றுவிட முடியவில்லை என்றாலும் அப்பாவினுடைய அன்பு இனி உனக்கு கொடுக்கப் போவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை உனக்கென கொண்டு வந்து தருகின்ற எல்லாம் உனக்கு இந்த சாயப்பாவின் வசமாக்கும். சாயப்பாவினுடைய அன்பிற்குள் உன்னை கொண்டு வந்துவிடும். அப்பா நினைத்ததை எல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்துவிட்ட சந்தோஷத்தில் நானும் மகிழ்ச்சியில் திளைப்பேன் அல்லவா? என் குழந்தையே, என்னதான் நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களும் மிகப்பெரிய வேதனைகளும் வந்தாலும், எவ்வளவுதான் துன்பங்கள் நம்மை தேடி வந்தாலும், இந்த துன்பங்கள் அத்தனையிலும் உனக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வு கிடைத்திருக்கிறதல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து முற்றுப்புள்ளி உனக்கு கிடைத்திருக்கிறதல்லவா? இதை நீ என்றும் விட்டுவிடக்கூடாது. இந்த நிலையிலும் இதை என் குழந்தை தவித்து விடக்கூடாது. நமக்கானவற்றை யார் கொடுப்பார்கள், நமக்கான வெற்றியை யார் நடத்துவார்கள் என்று எல்லாம் கலங்காமல் என்ன நடந்தாலும் நமக்கு தெய்வத்தின் அன்பும் துணையும் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் என்றும் நம்மை காக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அதுவே என்னாலும் உனக்கு நிலையான ஒரு சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனம் தடுமாறி சென்று விடாமல் மனதளவில் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டுவிடாமல் எப்பொழுதும் நீ விரும்பியபடி நீ ஆசைப்படி உன்னுடைய வெற்றியை நீ உறுதியாக பெற்றிடும் பொழுது அந்த இடத்தில் நான் இன்று உன்னை காப்பேன் என்பதனை மறக்காதே. என் அன்பு குழந்தையே, சூழ்நிலை காரணமாக நம்மை எதையும் செய்துவிடலாம் என்று நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் உன்னை யாராலும் நெருங்க முடியாது என்ற ஒரு உண்மையை இந்த சாயப்பா நான் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல முன் வந்துவிட்டேன். யார் எதை செய்ய நினைத்தாலும், யார் எதை செய்ய யோசித்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் இதனால் வரையிலும் நீ பட்ட துன்பத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர தொடங்கிவிட்டால் இந்த நிலையிலேயே உன்னை வைத்திருக்கவும் இந்த நிலையிலேயே உன்னை வைத்திருக்கவும் அல்லது இந்த நிலையிலேயே உன்னை வேதனைப்படுத்தவும் இந்த மனிதர்கள் பல விஷயங்களை எண்ணி இருக்கலாம். எதையெல்லாம் தாண்டி உனக்கான சூழ்நிலைகள், இதையெல்லாம் கடந்து உனக்கான வெற்றிகள் என்று ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரக்கூடிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. முன் இருந்தது போல அல்ல, இன்றைய இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான நன்மைகளை தர தொடங்கி இருக்கின்றது. ஒவ்வொரு விதமான வெற்றிகளையும் உனக்கு கொடுக்க நினைத்திருக்கின்றது. அத்தனையிலும் நீ சரியாக உன் வெற்றியை பெற்றிட வேண்டும் என்றால் எப்பொழுதுமே நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. சரியான பாதையில் பயணிக்கின்றவர்களும் சரியான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் செய்கின்றவர்களும் எப்பொழுதும் சரியானதை தன் வாழ்க்கையில் நிறைவாக பெற்றிடுபவர்களும் அடுத்தவர்களுக்கு எந்த நிலையில் துரோகத்தை செய்யாதவர்களும் அடுத்தவர்களுடைய துன்பங்களைக் கண்டு சிரிக்காதவர்களும் அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் அதையெல்லாம் யோசித்து ஒரு பொழுதும் அதை ரசிக்காதவர்களும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே தெய்வம் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தமக்குரியதாக பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் அல்ல. அந்த தகுதி உனக்கு இருக்கிறது. அந்த தகுதியினால் இந்த வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக பெறத்தான் வேண்டும். இதனால் என் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொரு அதிசயங்களும் உனக்கு நடக்கத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி ஒவ்வொரு நாளும் நீ விரும்பிய பொழுதை உனதாக்கி நீ ஆசைப்படுகின்ற விஷயத்தை உன் வசமாக்கி நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். என் அன்பு குழந்தையே, மனமுடைந்து கண் கலங்கி நாம் இருக்க வேண்டிய நிலை வரும்பொழுது இந்த வாழ்க்கை நாம் விரும்பியது எல்லாம் நிச்சயமாக நாம் கொடுக்கும் அல்லவா? நாம் ஆசைப்பட்ட எல்லாவற்றையும் நமக்கு தந்திடும் அல்லவா? அதனை நீ உணர வேண்டும், அதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றாலும் கலங்காமல் உனக்கான எல்லாவற்றையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நன்மைகள் பலவற்றையும் நாம் கடந்து நிற்கின்ற இந்த காலம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் யோசித்து என் குழந்தை நீ சரியாக எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையையும் நமக்கு தருகின்ற வெற்றிக்கு நாம் எப்பொழுதும் அடிமையாக வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு முறையும் நாம் அனுபவிக்கின்ற இந்த சூழலிலிருந்து நம்மை மீட்டெடுக்கின்ற விஷயங்கள் அல்லவா? நாம் யோசிக்கின்ற விஷயங்களில் இருந்து நமக்கான மாற்றங்களை கொண்டு வந்து தருகின்ற விஷயங்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதை நாம் என்றுமே இந்த வாழ்க்கை நமக்கு உறுதியாக நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக இதனை நீ உணர்ந்திருக்க வேண்டும். சூழ்ந்திருக்கின்ற எல்லாம் உனக்கு நன்மைகளை தரும் பொழுது உன்னை தேடி வருகின்ற அத்தனை சந்தோஷங்களும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் தரும் பொழுது என் குழந்தை, அதற்காக ஒரு பொழுதும் நீ கலங்கிவிடக்கூடாது. அதற்காக ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ கலங்கி நிற்கக்கூடாது. நல்லது உனக்கு நான் நடத்தி தருவேன் என்பதுதான் உண்மை. நீ உறுதியாக இருக்கின்ற விஷயங்களில் உனக்கான உண்மைகளை எப்பொழுதும் நான் நடத்தி தருவேன் என்பதுதான் உண்மை.
உன்னை தேடி தேடி வந்த இந்த வாழ்க்கை இனி என்னாலும் உனக்கு வேண்டிய விஷயங்களை தரும்பொழுது அத்தனையிலும் நின்று என் குழந்தை நீ பேரானந்தத்தை அடைய வேண்டும் என்பதுதான் உண்மை. இனி எந்த நிலையிலும் என் குழந்தை எதையுமே தவித்து விடக்கூடாது. எந்த சூழலிலும் எதையுமே நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கென்று நான் வருகின்ற நேரத்தில் அத்தனையும் நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள துணிந்து நிற்கும் பொழுது நீ நினைத்து நடக்காமல் போய்விடுமா? நீ ஆசைப்பட்டதுதான் உனக்கு கிடைக்காமல் போய்விடுமா? யாரும் எதையும் சொன்னாலும் என் குழந்தை உடனே முன்வைத்த காலை ஒருபொழுதும் பின் வைத்து விடாதே. யாரும் எதை செய்ய நினைத்தாலும் அதற்காக ஒருபொழுதும் என் குழந்தை பின்தங்கி நிற்காதே. உனக்கு வேண்டியதை நான் எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். நீ விரும்பியதை எப்பொழுதும் நான் உனக்கென்று தராமல் வேறு எங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலும் நம்மால் நாம் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடிகிறது என்று அதற்கு என்ன அர்த்தம்? நாம் நினைத்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நம்மால் சாதிக்க முடிகிறது என்றால் எல்லாவற்றையும் பெறுவதற்குரிய தகுதி உனக்கு இருக்கிறது என்று தான் அர்த்தம். எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நினைத்தது போல மற்றவருக்குரிய தகுதி உனக்கு இருக்கிறது என்று தான் அர்த்தம். இந்த நேரத்திலும் இந்த நிலையிலும் அத்தனையிலும் நீ கடந்து வருகின்ற இந்த வெற்றி என்னாலுமே இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை அழகாக மிளிரப்போவதை நீ காணத்தான் போகின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.